தமிழ்நாட்டுல 1 கோடிக்கும் அதிகமான பெண்களோட பேங்க் அக்கவுண்ட்ல திடீர்னு 5000 ரூபாய் வந்திருக்கு. இது கோடை காலத்துல வந்த ஒரு நிவாரணமா, இல்ல வரப்போற தேர்தலுக்காக செய்யப்பட்ட ஒரு மாஸ்டர் ஸ்ட்ரோக்கா? வாங்க, இந்த திடீர் பண பரிமாற்றத்துக்கு பின்னாடி உண்மையில என்ன இருக்குன்னு விரிவா பார்க்கலாம். ஆமாங்க, 5000 ரூபாய். பிப்ரவரி 13ஆம் தேதி தமிழ்நாட்டுல சுமார் 1 கோடியே 31 லட்சம் பெண்களோட வங்கி கணக்குல இந்த தொகை தான் கிரெடிட் ஆயிருந்தது. எந்த ஒரு முன்னறிவிப்பும் இல்லாம வந்ததால இந்த பணம் மக்களுக்கு ஒரு பக்கம் சந்தோஷத்தை கொடுத்தாலும் இன்னொரு பக்கம் அரசியல் வட்டாரத்துல ஏகப்பட்ட கேள்விகளை எழுப்பிடுச்சு. சரி, அப்போ இங்கதான் முக்கியமான கேள்வியே வருது. இந்த திடீர் பணப்பட்டுவாடாவுக்கு காரணம் உண்மையிலே மக்கள் மேல இருக்கிற அக்கறையா, இல்ல இதுல வேற ஏதாவது அரசியல் கணக்கு இருக்கா? வாங்க, இதுக்கான காரணங்களை ஒன்னொன்னா அலசி பார்ப்போம். அதுக்கு முன்னாடி முதல்ல இந்த 5000 ரூபாய் பணம்னா என்ன, அது எப்படி பிரிச்சு கொடுக்கப்பட்டிருக்குன்னு தெளிவா புரிஞ்சுக்கலாம் வாங்க.
நிறைய பேர் நினைக்கிற மாதிரி இது ஒரே தொகையா கொடுக்கப்படல. உண்மையில பாத்தீங்கன்னா இத ரெண்டா பிரிச்சிருக்காங்க. ஒரு 3000 ரூபாய், அப்புறம் ஒரு 2000 ரூபாய். அந்த 3000 ரூபாய் வந்து வரப்போற 3 மாசத்துக்கான உரிமை தொகை முன்பணம். மீதி 2000 ரூபாய் அது ஒரு ஸ்பெஷல் கோடைக்கால நிவாரணமா கொடுத்திருக்காங்க.
சிம்பிளா சொல்லணும்னா பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல்னு 3 மாசத்துக்கு மாசம் மாசம் வர வேண்டிய 1000 ரூபாய ஒரேடியா சேர்த்து இப்பவே கொடுத்துட்டாங்க. இது வழக்கமா நடக்கிற விஷயம் கிடையாது இல்லையா? அதனாலதான் இது அரசியல் வட்டாரத்துல பெரிய கவனத்தை ஈர்த்திருக்கு. சரி, இதுக்கு அரசாங்க தரப்புல இருந்து என்ன காரணம் சொல்றாங்கன்னு பாப்போம். இந்த மாதிரி ஒரு அசாதாரணமான முடிவுக்கு பின்னாடி இருக்கிற காரணத்தை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினே விளக்கியிருக்கார். அவர் என்ன சொன்னாருன்னு பார்க்கலாம்.
முதலமைச்சர் என்ன சொல்றாருன்னா, கோடைக்காலம் வருது, செலவுகள் அதிகமாகும், குடும்பங்கள் கஷ்டப்படுவாங்க, அவங்களுக்கு உதவுறதுக்கு தான் இந்த பணம்னு சொல்றாரு. இதனால இந்த நடவடிக்கைய அரசாங்கம் ஒரு மக்கள் நலன் சார்ந்த விஷயமா தான் முன்னிறுத்துது.
ஒருவேளை உங்களுக்கு இந்த மகளிர் உரிமை தொகை திட்டம் பத்தி தெரியலனா ஒரு சின்ன ரீகேப். இது வந்து தகுதியுள்ள குடும்ப தலைவிகளுக்கு மாசம் 1000 ரூபாய் கொடுக்கற ஒரு திட்டம். பெண்களோட உழைப்பை அங்கீகரிக்கிற விதமா செப்டம்பர் 2023ல இத ஆரம்பிச்சாங்க.
இந்த சார்ட்டை பாருங்க. இந்த திட்டம் எவ்ளோ வேகமா வளர்ந்திருக்குன்னு உங்களுக்கே புரியும். ஆரம்பிக்கும் போது, அதாவது செப்டம்பர் 2023ல 1 கோடியே 13 லட்சம் பேர் பயனாளிகளா இருந்தாங்க. ஆனா வெறும் 5 மாசத்துல பிப்ரவரி 2024ல இந்த எண்ணிக்கை 1 கோடியே 31 லட்சமா உயர்ந்திருக்கு. இதுவே இந்த திட்டத்தோட வீச்சு எவ்ளோ பெருசுன்னு காட்டுது.
சரி, இந்த நிவாரணங்கிற விளக்கம் எல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ இதோட அரசியல் பக்கத்தை பார்க்கலாம். ஏன்னா இதுல ஒரு சதி கோணமும் இருக்குன்னு முதலமைச்சரே சொல்லியிருக்காரு.
முதலமைச்சர் என்ன சொல்றாருன்னா, தேர்தல காரணம் காட்டி அடுத்த 3 மாசத்துக்கான உரிமை தொகையை நிறுத்த டெல்லியில இருக்கிற ஒரு குரூப்பும் தமிழ்நாட்டுல அவங்களுக்கு சப்போர்ட் பண்ற ஒரு குரூப்பும் சதி பண்றதா தகவல் வந்திருக்குன்னு அவரு நேரடியாவே குற்றம் சாட்டுறாரு.
சோ அரசாங்கம் என்ன சொல்ல வருதுன்னா, இது ஒரு ப்ரீஎம்டிவ் மூவ், அதாவது ஒரு தற்காப்பு நடவடிக்கை. தேர்தல் தேதி அறிவிச்சு நடத்தை விதிகள்லாம் அமலுக்கு வந்துட்டா இந்த பணத்தை குடுக்கறதுல சிக்கல் வந்துரும். அந்த சதிக்கு இடம் கொடுக்காம இருக்கத்தான் நாங்க முந்திக்கிட்டு பணத்தை கொடுத்துட்டோம்னு அரசாங்கம் இதை முன்வைக்குது.
ஆனா கதை இதோட முடியல. இந்த முன்பணம் அறிவிப்போட சேர்த்து எதிர்காலத்துக்கான ஒரு பெரிய வாக்குறுதியையும் முதலமைச்சர் கொடுத்திருக்காரு. அது என்னன்னு பார்க்கலாமா?
இங்க பாருங்க, இதுதான் அந்த பெரிய அறிவிப்பு. இப்போ திராவிட மாடல் 1.0ல மாசம் 1000 ரூபாய் உரிமை தொகை கொடுத்துட்டு இருக்கிறோம். ஆனா மறுபடியும் நாங்க ஆட்சிக்கு வந்தா அந்த திராவிட மாடல் 2.0ல இந்த தொகையை அப்படியே டபுள் ஆக்கி மாசம் 2000 ஆக்குவோம்னு ஒரு பெரிய வாக்குறுதியை கொடுத்திருக்காங்க. முதலமைச்சர் அவரோட வார்த்தைகள்லயே இத ரொம்ப அழுத்தமா சொல்றாரு. இதனால இது வெறும் அரசாங்க அறிவிப்பு இல்ல, இது ஒரு பர்சனல் கமிட்மெண்ட், ஒரு தேர்தல் வாக்குறுதியா பார்க்கப்படுது. ஆக மொத்தத்துல என்ன நடந்திருக்குன்னு சுருக்கமா பார்த்தா, 1, 1 கோடியே 31 லட்சம் பெண்களுக்கு திடீர்னு 5000 ரூபாய் வந்திருக்கு. 2, இதுல 3 மாச அட்வான்ஸும் ஒரு சம்மர் போனஸும் அடங்கியிருக்கு. 3, இதை ஏன் செஞ்சோன்னு கேட்டதுக்கு தேர்தலுக்கு முன்னாடி பணத்தை நிறுத்த பாக்குற ஒரு சதியை முறியடிக்கத்தானா அரசாங்கம் சொல்லுது. 4, இதோட சேர்த்து அடுத்த முறை ஆட்சிக்கு வந்தா பணத்தை 2000 ஆக்குவோம்னு ஒரு புது வாக்குறுதியும் கொடுத்திருக்காங்க. இதுதான் இந்த நிகழ்வோட முழு சித்திரம்.
சரி, இப்ப மறுபடியும் நாம ஆரம்பிச்ச அதே கேள்விக்கு வருவோம். இந்த நடவடிக்கை கோடை காலத்துல கஷ்டப்படுற குடும்பங்களுக்கு நிஜமாவே கிடைச்ச ஒரு நிவாரணமா, இல்ல தேர்தலை குறிவச்சு ரொம்ப புத்திசாலித்தனமா செய்யப்பட்ட ஒரு அரசியல் நகர்வா, இல்ல இது ரெண்டுமேவா? இது வெறும் உதவியா இல்ல ஒரு தேர்தல் உத்தியாங்கிறத நீங்க தான் யோசிச்சு முடிவு பண்ணணும்.